ஏன்டா டேய், நீங்க யாரும் திருத்துற மாதிரி இல்லையாடா? ஆ சீசனே முடிய போகுது, இன்னும் அஞ்சு ஆறு நாள் தான் இருக்கு மொத்தமே. இதுல இன்னுமா கடந்து கக்கிட்டு இருக்கியா வன்மத்தை? கக்குங்களா, இல்ல பூரா இருந்தா கக்கிருங்க. எவ்வளவு இருக்கு இன்னும் இருக்கா? ரோடு இருந்தா கக்கி தொலைங்க. உயிரை போட்டு வாங்குறான். இதெல்லாம் சொல்றது இந்த பிக் பாஸ் சொல்லணும் ப்ரோ. ஏய், இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு சீசன் முடிய போகுது. இப்ப ஏன்டா வன்மத்தை போட்டு கொளுத்தி போடுற? எதுக்குடா கொளுத்தி போடுற? ஏன்னா அவனு சும்மாவே அர்ச்சனா மேல வன்மத்துல இருக்கான், கைத்தட்டல வருதே மாலா வயிறு எரிதிரி அப்படின்ற மாதிரி கடுப்புல இருக்கான். இதை நீ கொளுத்தி வேற போட்டுட்டு இருக்க, ஏன்டா அப்படி பண்றீங்க? பைத்தியக்கார பையலா. சோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா உள்ள வந்து பிக் பாஸ் ஒரு கொளுத்து கொளுத்தி போடுறாரு. ஆறு பேர் இருக்கீங்க, ஆறு பேர் நீங்க வந்து ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு வந்து நான் இவங்கள விட பெட்டரான பர்சன், நான் இவங்கள விட டிசர்வான பர்சன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் உங்களுக்கான தனித்தனி திறமையை சொல்லணும். இவங்களை விட, அதாவது ஒவ்வொருத்தரை காட்டி காட்டி இவங்களை விட நான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி காட்டணும்னு சொல்றாங்க. என்ன கேட்டா நீங்க ஆறு பேர் ஒஸ்டரா வெளியே போடா, ஒரு பேர் கப்பு இல்ல வெளியே போ, ஒரு சீசனுக்கு ஒரு கப்பு வேற ஒரு கேடு வெளியே போ, போட்டு சட்டரை சட்டரை இழுத்து போட்டு போறோம், உயிரா போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. கடைசி நாள் கூட நிம்மதியா பார்க்க விட மாட்டீங்களாடா? இல்ல முத எந்திரிச்சு மாயா வந்து சொல்றாங்க, நான் வந்து விஷ்ணுவோட பெஸ்ட் பிளேயர். விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆவுன்னா ட்ரிகர் ஆயிருவாரு, சின்னதா ஏதாவது செஞ்சா கூட ட்ரிகர் ஆயிருவாரு, அதனால நான் விஷ்ணுவோட பெஸ்ட் பிளேயர்னு சொல்றாங்க. மாயா ஒண்ணு சொல்லணும், விஷ்ணு வந்து உண்மையாவே அப்படிதான், சின்னதா ஒரு விஷயம் நடந்தா ட்ரிகர் ஆயிருவான். ஆனா நீங்க மட்டும் அப்படியே ஒரு பெரிய ஒழுங்கு மாதிரி சொல்றீங்க தெரியுமா, இந்த வீட்டுக்கு அவ்வளவு பெரிய ட்ரிகர் பண்ணதே நீங்க தான். ஏடா சும்மா இருக்க ஆளெல்லாம் புடிச்சு புடிச்சு ட்ரிகர் பண்ணி விடுறது, பண்ணி விட்டுட்டு அவன் ட்ரிகர் பண்ணா வெடிச்சுவான், அவன் ட்ரிகர் பண்ணா ட்ரிகர் பண்ண யாராலும் வெடிக்க தாண்டா செய்வாங்க. ட்ரிகர் பண்ணி வெடிக்காம இருக்கிறவன புத்தரா ஆ ஓ அப்படின்னு உட்கார்ந்து இருக்காது. யாரா நீங்க எல்லாம்? ஆ ஏ பிக் பாஸ் உனக்கு அவ்வளவுதான், உனக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். உம் கடைசியில அடுத்து தினேஷ் வந்துட்டாப்ல, நம்ம ஊர்கிழவி வன்மத்தின் தலைவனாடா நீதான், அடுத்த வன்மத்தின் தலைவன் நீதான். போறாம காது வழியா ஒழுகுது அண்ணனுக்கு, டிஷ்யூ கிஷ்யூ எடுத்து கொடுங்கடா, காது மூக்கு அண்ணனுக்கு பொறாம ஒழுகுது. அண்ணன் எந்திரிச்சு என்ன சொல்றாப்ல, அர்ச்சனாவோட நான் பெஸ்ட் பிளேயர், சத்தகட்டம் உட்காரு போ, ஓ சத்தகட்டம் போய் உட்காரு, அர்ச்சனாவோட பெஸ்ட் பிளேயர், என்ன பெஸ்ட் பிளேயர் சொல்லு அப்படின்னு பார்த்தா அண்ணன் சொல்றாப்ல, அர்ச்சனா வந்து இந்த வீட்டுக்குள்ள ஹைலைட் மேட்டர்ஸ் எல்லாம் எடுத்து, இந்த சின்ன சின்ன மேட்டர் அந்த ஹைலைட் மேட்டர் மட்டும் எடுத்து அதை வச்சு கேமை கொண்டு போயிட்டு சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், சரி அந்த பொண்ணு அதாவது ஏதாவது பண்ணிச்சுல, ஏன்னா அந்த பொண்ணு ஆப்போசிட் பண்ணி நிறைய பேர் சண்டை போட்டாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து, அதெல்லாம் தாண்டி தாண்டி அந்த பொண்ணு அடிச்சு அடிச்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கு. நீ என்னடா பண்ண? நீ எல்லாருக்கும் சிங்கி தானே அடிச்ச, நல்லா உட்காந்துருப்ப, யாரா வந்து பேசிட்டா அது அப்படி இல்ல மாயா, மாயா அது குழம்புல உப்பு போடணும் தண்ணி ஊத்தணும் இப்படிதானே பேசிட்டு இருந்த. ஆஹ் நீ ஏதாவது சண்டை போட்டியா தனிப்பட்ட முறையில? நீ சண்டை போட்ட பூரா வச்சு தர மாட்ட, அவங்க வெளியே போயிட்டாங்க. இப்ப நீ யார்கிட்ட சண்டை போட்டுட்டு நீ காட்ட வர ஒரு டிசர்வா, நீ டிசர்வா இருந்துக்க, ஏன் ஏன் அர்ச்சனாவை மட்டுமே அட்டாக் பண்ற? வீட்டுல எல்லாரையும் சொல்லுவீங்க அது ஓகே, அது என்ன அர்ச்சனா ஹைலைட் மேட்டர் எடுத்துட்டா ஹைலைட், அப்ப என்னதான் பண்ணு இந்த வீட்டுக்குள்ள? இந்த வீட்டுக்குள்ள சும்மா இருந்தா மிச்சர் அப்படிதானே, சும்மா இருந்தா மிச்சர்னு சொல்லி வெளியே அனுப்பி விட்டுறோம், மிச்சர்னு ஒரு பட்டம் கொடுக்கும். எடுத்துக்காட்டுக்கு நமது சரவண விக்ரம் அவர்கள் இருக்காங்க. இல்ல இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம நார்மலா சுத்திட்டு இருந்தா ஃபேக்னு சொல்றீங்க. அந்த பொண்ணு எல்லார்ட்டையும் பேசுது, ஃபேக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா ஃபேக் அப்படிங்கிறீங்க. இல்ல அவங்களுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைக்கு சண்டை போட்டா அந்த பொண்ணு ஹைலைட் பாயிண்ட் எடுத்து சண்டை போடு. ஏய் என்னதான் என்ன பண்ணும் இப்போ? என்னதான் பண்ணும் உங்களுக்கு இந்த சீசன்ல என்னதான் பண்ணும்? ஒரு டாஸ்க் புண்ணாக்கு இல்ல, பூரா பேர்ல சும்மா பட்டி பண்ற மாதிரி சுத்தி சுத்தி உட்காந்து பேசாதீங்க. அப்ப சண்டை போடதான் முடியும். யாரா அன்னைக்கெல்லாம் உயிரை போட்டு வாங்குறாங்க, கடைசி அஞ்சு நாள் நமக்கு பிபி வந்துரும் போலயே. இதுல மணி, அடுத்தது மணி நல்லா தான் இருந்தாப்ல, கொஞ்சம் நல்லா இருந்தாப்ல. அண்ணன் இந்த ஊர்க்கலை கேங்கோட சேர்ந்து ஊர்க்கலையா மாறிட்டாப்ல. ஏன் அப்படி பண்ற? மணி வந்து சொல்றாப்ல, அதே அர்ச்சனா தான், அர்ச்சனா தான், அர்ச்சனா தான் ப்ரொமோல காட்டுறாங்க. ஆனா அர்ச்சனா டவுன் பண்ணணும் நண்பர்களே, பின்ன பொம்மை ப்ரொமோ இப்படி போட்டாதான் மக்கள் பார்ப்பாங்க. கடைசி அஞ்சு நாள் ஓட்ட வேணாமா அப்படிங்கிறதுக்கு நம்ம மணி வந்து சொல்றாப்ல, இந்த பொண்ணு சின்ன சின்ன விஷயத்துக்கு பெருசா சண்டை போட்ட மாதிரி இருக்கு அப்படி. அண்ணே உட்கார்ந்துறேன், ஆமா அது கொஞ்சம் தாரா தாரா உட்காந்துறேன், உட்காந்து போட்டு ரொம்ப போட்டு பேச வேண்டாம், உன்னை அட்டாக் பண்ண நினைக்கிறேன், உட்காந்துறேன் உட்காந்து, ஆமா உட்காந்து உட்காந்து ஆனா நான் மணியை போட்டு எதுவும் பேச வேணாம். அடுத்தது நம்ம அண்டா வருமா, அண்ணா அண்டா வருமா போட்டேன், அந்த தினேஷ் மண்டையில ஒண்ணு போட்டேன் போட்டேன், அண்டா வச்சிருக்கல பெரிய அண்டா தூக்கி அண்ணா மண்டையில போட்டேன். என்ன வாய் பேசுறான் அண்ணன் வந்து, அண்ணன் அண்ணன் கரெக்டா ஒரு பாயிண்ட் பிடிச்சாப்புல அண்டா வருமா. என்னன்னா இந்த வீட்டுக்குள்ள தினேஷ் வந்து எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன விஷயம்னால அதை கேரி பேக் பண்றாரு, அப்படியே பின்னாடி வச்சு சமந்து சமந்து வந்துகிட்டே இருக்காரு, கடந்து வந்து எங்கேயா தேவைப்படுற நேரம் அதெல்லாம் குப்பை மாதிரி கீழே போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒன்னு உடைக்கிறாங்க. அதுதான் உண்மை, எனக்கு சத்தியமா நீ அப்ப சொன்ன இப்பதான் எனக்கு புரியுது. இருந்தாலும் நீ ஒரு அண்டா தான் எனக்கு தெரியும், அது நீ தினேஷை திட்டினாலும் ஓகே தான், அது இருந்துட்டு போட்டு இருந்தாலும் நீ ஒரு அண்டா. ஏன்னா இப்ப மாயாக்கு என்ன சொல்ல தெரியுமா, மாயாவோட பெஸ்ட் பிளேயர் பத்தினா மாயா மாயா பெஸ்ட் பிளேயர், அதனால மாயாவோட நான் பெஸ்ட் பிளேயர் பத்துக்கோங்க, நான் பெஸ்ட் பிளேயர் அதனாலதான் மாயா வந்து பெஸ்ட். இப்படிதான் ஏதாவது உருட்டுவான், நமக்கு புரியாத மாதிரி ஏதாவது உருட்டுவான். வேணா எபிசோட்ல போய் பாருங்க. மொத்தத்துல சொல்ல போனா கடைசி நாள் கூட நாங்க அர்ச்சனா அட்டாக் பண்ண போறோம், எங்களுக்கு அர்ச்சனா டைட் அடிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மொத்த சேனலுமே அகேன்ஸ்டா இருக்காங்க. அதனால ஓட்டுக்கெல்லாம் நைட் ஆரம்பிச்சா கரெக்டா போடுங்க, யாருக்கு யாருக்கு ஓட்டு போடணும் நினைக்கிறேன் போடுங்க, முக்கியமா அர்ச்சனா கரெக்டா போடுவீங்க நம்புறேன். சோ இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட் போட அடுத்த.